ஆக்கி ரட்சிக்கப்பட்டேன். அப்படி ஒரு அந்த ரட்சிப்புன்றதை வந்து ஒரு சாட்சி சொல்லும் பொழுது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமா நம்ம சொல்லி கடந்து போறோம். அது கிடையவே கிடையாது. ரட்சிப்புன்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த ரட்சிக்கப்படுகிறதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ளாக ஒரு ஒரு மிகுந்த ஒரு சந்தோஷம் உண்டாகும். அந்த சந்தோஷங்க, அந்த சந்தோஷம் ஏன்னா உங்களுக்குள்ளாக அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் வரும்போதுதான் உங்களுக்குள்ளாக அந்த ஜீவன் காணப்படும். கிறிஸ்துவானவர் உங்களுக்கு கொடுத்த அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தில் இருக்கிற அந்த ஜீவன் உங்களுக்குள்ளாக காணப்பட வேண்டும். அந்த சாட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பலன் காணப்படும். நாம ஏதோ ரட்சிக்கப்படுறதை வந்து ஒரு சாதாரணமா நம்ம சொல்லி கடந்து போகிறோம். அதனால நம்மளுடைய சாட்சியை நம்ம மற்றவர்களிடத்தில் சொல்லும் பொழுது கூட அங்க என்ன காணப்படவில்லை, அந்த சாட்சியை வந்து ஒரு பலம் உள்ளதாய் காணப்படவே இல்லை. அந்த சாட்சியில வந்து ஜீவன் இல்லாததாய் காணப்படுகிறது. அது மாதிரி தாங்க தேவன் நம்மளை வந்து பாவத்துல இருந்த நம்ம தூக்கி எடுத்து நமக்கு ஒரு நித்திய ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கிறார்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுங்களா? எத்தனையோ பேருக்கு இல்லாத பாக்கியத்தை நாம் பெற்றுள்ளோம். அந்த சந்தோஷத்தை, அந்த ஒரு சாட்சியின் ஜீவியத்தை நம்ம பிறருக்கு சொல்லும் பொழுது ஏதோ சாதாரணமாக ஒரு ஸ்டோரி சொல்றது போல நீங்க சொல்லி கடந்து போனீங்கன்னா அந்த சாட்சியானது பலனற்று காணப்படும். அந்த சாட்சியில வந்து ஜீவன் இல்லாததாய் காணப்படும். உங்களுக்குள்ளாக இருக்கிற அந்த சாட்சியை நீங்க அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நீங்க சாட்சியாய் மற்றவர்களிடத்தில் சொல்லும் பொழுது என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, அங்கு இருக்கிற ஜனங்கள் மத்தியில உங்களுடைய சாட்சியின் உள்ள ஜீவன் வந்து அவர்களை அசைக்க வேண்டும். அந்த ஜீவன் வந்து அவர்களுக்குள்ளாக கிரியை செய்ய வேண்டும். அந்த சாட்சியில ஜீவன் இல்லாம நீங்க வீண் வார்த்தையாய் சொல்லி கடந்து போவது பிரயோஜனமே இல்லை. உங்களுக்குள்ளாக நீங்க சாட்சி சொல்லும் பொழுது அந்த ஜீவன் வெளிப்படணும், அந்த சந்தோஷம் வெளிப்படணும். அப்படி நீங்க உங்களுக்குள்ளாக நீங்க பெற்ற அந்த மகிழ்ச்சியை, நீங்க பெற்ற அந்த சந்தோஷத்தை, நீங்க பெற்ற அந்த பலத்தை நீங்க எப்படி பெற்றுக்கொண்டீங்களோ அதை அப்படியே நீங்க மற்றவர்களுக்கு டிரான்ஸ்பர்மேஷன் பண்ணும் பொழுதுதான் என்ன காணப்படும் தெரியுங்களா? உங்களுடைய சாட்சி வந்து கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ஏதோ சும்மா சொல்லி கடந்து போகிறது இல்ல சாட்சி. நம்முடைய வாழ்க்கையில் தேவன் வந்து அநேக காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறார். இன்னமும் செய்வார், இனிமேலும் செய்ய வல்லவர் அவர். அதனால உங்களுக்கு தேவன் கொடுத்த ஒரு காரியத்தை நீங்க சாட்சியா சொல்றீங்கன்னா அதுல ஜீவன் காணப்பட வேண்டும். ஜீவன் இல்லாத சாட்சி மற்றவர்களுக்கு வந்து ஜஸ்ட் அதை கேட்டுட்டு கடந்து போயிடுவாங்க. ஆனா அதுல ஜீவன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஜஸ்ட் கேட்டுட்டு கடந்து போறவர்களா அவர்கள் இருக்கவே மாட்டாங்க. அந்த ஜீவனானது அவர்களுக்குள்ளாக கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அவர்களுக்கு வந்து அவருடைய உள்ளத்துல வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். இதுதான் அவங்களுடைய சாட்சி கிரியை செய்கிறதாய் அங்கு காணப்பட வேண்டும். இதுதான் உண்மையான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். இதுதான் ஒரு சாட்சியின் ஜீவியம். உங்களுடைய சாட்சி வந்து மற்றவர்களை அசைக்க வேண்டும்.